இருக்கின்றன. இந்த பிரிவுகள் ஏன் தோன்றின, எதற்காக தோன்றின, தோன்றுவதற்கான காரணம் என்ன என்று சிந்திக்க வேண்டிய கட்டம் வருகிற பொழுது, இப்படி பிரிவுகள் தோன்றித்தான் ஆக வேண்டுமா? அப்படி தோன்றுவதை தவிர்க்க முடியாதா? தவிர்க்க முயற்சிக்க முடியாதா என்றெல்லாம் நீங்கள் கேட்டால் தவிர்ப்பதற்கு முடியாது, முயற்சிக்கவும் கூடாது. காரணம், வாயும் சொல்லும் வாக்கும் சுத்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு முன்னர் யகூதிகளும் நசாராக்களும் தின்தைனி வஸபஈன மில்லத்தன் எழுபத்தி இரண்டு பிரிவுகளாக பிரிந்தார்கள். என்னுடைய உம்மத்துக்கள் தஃப்தரிகு உம்மத்தி அலா தலாதத்தியும் வஸபஈன மில்லத்தன் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிரிவார்கள். அதில் எழுபத்தி இரண்டு பிரிவுகள் நரகத்திற்குரியவர்கள். ஒரு பிரிவை தவிர அந்த ஒரு பிரிவு மாத்திரமே சொர்க்கம் செல்லும். மன்ஹும் யா ரசூலல்லாஹ், நாயகமே அந்த ஒரு பிரிவு யார் என்ற கேள்வியை சஹாபிகள் விடுத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அன அலைஹி வா சஹாபி, நானும் என் அருமை தோழர்களும் எந்த கோட்பாட்டில் இருந்தோமோ, எந்த நடைமுறைகளை கொண்டிருந்தோமோ, என்ன அகீதாவின் பார்ப்பட்டிருக்கிறோமோ, இதற்கு உட்பட்டு நடப்பவர்கள், இதை ஒத்துக்கொண்டு நடப்பவர்கள் அந்த ஒரு கூட்டம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எழுபத்தி இரண்டும் இந்த அடிப்படையிலிருந்து அப்பாற்பட்டவைகள். ஒரே ஒரு பிரிவு மாத்திரம் உண்மையான கூட்டம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, அந்த ஒரு கூட்டம் மா அன அலைஹி வா சஹாபி, நானும் எனது தோழர்களும் அமைந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு கேள்வி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரிவு தவிர்க்க முடியாதது என்று நான் சொன்னேன். இந்த பிரிவு தவிர்க்க முடியாதது என்பதற்கான அடிப்படை, இப்படி ஒரு பிரிவு நடக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு பிறகு அதை மாற்றுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை, அதை தவிர்ப்பதற்கு நமக்கு வழி இல்லை. அது இறைவனின் சித்தம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு. நீங்கள் நான் அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனால் ஒரு கேள்வி, இந்த பிரிவுகள் ஏன்? இந்த கேள்வி நியாயமான கேள்வி. நமது கண்ணியத்திற்கும் சங்கைக்குரியும் உரிய எஜமான் பீரப்பா அவர்கள் இதை தனது பாடல்கள் ஒன்றில் சொல்லிக் காட்டுவது உண்டு.
அவர்கள் சொல்லுகிற பாடல் சிங்கா சிங்கி என்ற அமையில் அமையும் அந்த பாடல் தொடரில் அருமையாக சொல்வார்கள். சொர்க்கம் புகிந்திடும் மானிடர் யாரடி சிங்கி, சுன்னத்தான ஜமாஅத்தின் கூட்டமே சிங்கா. சுன்னத்தான ஜமாஅத் யாரடி சிங்கி, தூதர் முகம்மது சொற்படி நடந்தோரடா சிங்கா. எழுபத்தி மூன்றாக ஏன் பிரிப்பான் அடி சிங்கி, எங்கள் நபியும் எடுத்துரைத்தாரடா சிங்கா. எழுபத்தி மூணாக ஏன் பிரியணும்னா அது நம்ம அதுக்கு ஒண்ணும் காரணங்கள்லாம் கற்பிக்க முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுபத்தி மூன்றாக பிரியும் என்று சொன்ன பொழுது அது எழுபத்தி நாலாக ஆக்க நமக்கு அதிகாரம் இல்லை, வெறும் ஏழாக குறைக்க நமக்கு அதிகாரம் நம்மளால முடியாது. எழுபத்தி மூன்றாக பிரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்கு, அந்த வாக்கு நிதர்சனமாக நிறைவேறியாக வேண்டும். எழுபத்தி இரண்டு எங்கேதான் போமடி சிங்கி, ஏழென்று சொல்லிடும் இடம் புகுவாரடா சிங்கா. ஏழு நரகத்திற்கு போய் சேர்ந்துருவாங்க. அடுத்து ஒரு கேள்வி, கலிமா சொன்னவர் கனலதிர் போவதேன்னு சிங்கி? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மூச்சுக்கு முன்னோடவ அவங்களும் தானே சொல்றான். கலிமா சொன்னவர் கனலதிர் போவதேன்னு சிங்கி? கலிமா சொன்னவன் எழுபத்தி ரெண்டு கூட்டமும் நரகத்துக்கு ஏன் போறான்? அதுக்கு என்ன காரணம்? இது ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் தான் இதன் யதார்த்தமே அடங்கி கிடக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை சொன்னவன் இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்திற்குள் அடங்கி கிடப்பவர்கள் நரகத்திற்கு போக காரணம் கலிமா சொன்னவர் கனலதிர் போவதேன்னு சிங்கி, ஹக்கு ரசூலை ஹசது வைத்தோரடா சிங்கா. வீரப்பா சொல்றான். அவன் எங்க போய் பொறாம வைக்கிறான்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பொறாம வைக்கிறான், வேற எங்கேயோ போய் ஹசது வைக்க இல்ல. ஹக்கு ரசூலை ஹசது வைத்தோர் அடா சிங்கா. அப்ப ஹக்கு ரசூல் மீது ஹசது வச்சுட்டா அப்ப இனி வேற வழியே இல்ல, அவன் அங்கதான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த ஓபன் ஆயிடுச்சு அந்த பாதை. ஹக்கு ரசூல ஹசது வைக்கிறதுக்கு என்ன ஏன் வருது அவனுக்கு? மக்கத்து காபிர்களுக்கு ஹக்கு ரசூல் மீது ஹசது வந்தது.